ஹாய், வாங்க அரைச்சி வச்ச மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு பாதி பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, 10 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 4 பழுத்த தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, குழம்பு மிளகாய் பொடி 2 டீஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி ஆற விட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அதே பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, ஒரு பாதி நறுக்கின பெரிய வெங்காயம் போட்டு பெரிய வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வதக்கி அரைச்ச விழுதும் தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்து உப்பு இப்போ இந்த குழம்புக்கு தேவையானதை சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா புளி கரைச்சலும் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு புளி வாசம் போனதுக்கப்புறமா என்ன மீன் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். மீனை போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விடுங்க. 2 நிமிஷத்தில் மீன் நல்லா வெந்துடும். இப்போ இந்த குழம்ப சுட சுட சாதத்தோட சர்வ் பண்ணிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.